Hi friends, welcome to my story channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஸ்டோரி என்ன அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு லவ் ஸ்டோரிங்க. நகர வாழ்க்கையில் தொலைந்து போன கிராமத்து காதல். மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நகர வாழ்க்கையில் தொலைந்து போன கிராமத்து காதல். செழிப்பான வயல்வெளிகளில் பிறந்த கனி மனசு அன்பால் நிரம்பியவள். அவளின் கிராமத்து வாழ்க்கை முழுவதும் சுத்தத்தாலும் சிரிப்பாலும் அமைதியாலும் அமைந்தது. நகரத்துக்கு வேலைக்காக செல்லும் கனவு இளைஞன் தான் யாதவன். அவன் மனதில் இருந்த ஒன்றே ஒன்று, அவன் திரும்பி வந்து அவளை திருமணம் செய்வான் என்று. ஆனால் நகரம் யாரையும் மாற்றும் என்று அவளுக்கு தெரியாதல்லவா? யாதவன் முதல் முறையாக நகரத்தை கண்டபோது அதிர்ச்சி அடைந்தான். சத்தம், கூட்டம், போர் எல்லாமே இருந்தது. வேலை தேடி ஓடி ஓடி சோர்ந்தான். அவன் மனதில் மட்டும் அவள் சிரிப்பு ஒலித்து கொண்டே இருந்தது. இது முடிந்ததும் நிச்சயம் கிராமத்துக்கு திரும்புவேன் என்று உறுதியெடுத்தான். நகரத்தில் நல்ல வேலை கிடைக்காமல் அவன் தினசரி போராடினான். கனி அவனை நினைத்து தினமும் கடவுளிடம் வேண்டினான். அவள் எழுதிய கடிதங்கள் மட்டும் அவனுக்கு ஆறுதலாக இருந்தன. நகரத்தின் கடின வாழ்க்கை அவனை மனதளவில் மாறச் செய்தது. நான் இந்த உலகத்திலும் வெற்றி கொள்வேன் என முடிவு கண்டான். கனி வேலை செய்த வயல்வெளி அவளுக்கு யாதவனின் நினைவுகள் நிறைந்த இடமாக இருந்தது. அவள் தினமும் அவனுடைய திரும்ப வரும் நாளை எண்ணி வருந்தி கொண்டிருந்தாள். ஆனால் அவன் வார்த்தைகள் மெதுவாக குறைவதை கவனித்தாள். நகரம் அவனை பிடித்து விட்டதா என்ற பயம் இருந்தது. ஆனாலும் அவள் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே இல்லை. யாதவனுக்கு ஹோட்டலில் வேலை கிடைத்தது. என்ட்ரி போடும் வேலை. புதிய மனிதர்கள், புதிய விதிகள் அவனை மாற்றத் தொடங்கின. அவன் அணிந்திருந்த கிராமத்து சட்டை கூட மாடர்ன் ஷர்ட்டாக மாறியது. இந்த மாற்றம் அவனுக்கும் புரியவில்லை. நகரத்தில் மீனா என்ற பெண் அவனுடன் வேலை செய்தாள். அவன் சிரித்தால் அவளும் சிரிப்பாள். கனி பற்றிய கதைகளை அவள் ஆவலாக கேட்டாள். ஆனால் அவளது காலத்தோடு அவன் நகர வாழ்வில் பழக ஆரம்பித்தான். கிராம நினைவுகள் கொஞ்சம் தள்ளி தள்ளி சென்றன. கனிப்படும் மாற்றத்தை உணர ஆரம்பித்தாள். அவளுக்கு வரும் கடிதங்களோ குறைந்துவிட்டன. அவள் மனதில் ஒரு உருகாத பயம் இருந்தது. அவன் நம் காதலை மறந்து விடுவானா என்று தானே கேள்வி கேட்டாள். ஆனாலும் அவள் அன்பு குறையவே இல்லை. யாதவன் நகரத்தில் பெரிய ஹோட்டலுக்கு மாறினான். சம்பளமும் அதிகம், வாழ்க்கை வசதியாகியது. அசைவு கனி அனுப்பிய பைகளை படிக்க மறந்த தினங்களும் வந்தன. அவர் மனதில் மாற்றம் மெதுவாக ஆழ்ந்தது. ஆனால் அவளது நினைவு சில நேரங்களில் வருத்தத்தையும் கொடுத்தது. கிராமத்தில் கனி தந்தை உடல்நிலை சரியில்லை. அவன் வந்தால் எவ்வளவு நிம்மதி என்று அவள் நினைத்தாள். ஆனால் யாதவனை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவள் மனதில் நம்பிக்கை குறைந்து கொண்டே போனது. அவன் நம்ம வாழ்க்கையை நினைத்து பிடிக்கல போல என்று கண்ணீர் விட்டாள்.
மீனா யாதவனுக்கு நகர வாழ்க்கையை விரும்ப வைக்க உதவினாள். அவள் கூறிய கனவுகள் அவனை கவர்ந்தன. நீங்கள் பெரியவராக முடியும் என ஊக்கமளித்தாள். கனி பற்றி மறந்துவிட அவள் நேரடியாக சொல்லவில்லை. ஆனால் அவள் மனதில் புதிய பாதையோ உருவாகின. கனி தனது தந்தையை கவனித்துக் கொள்ள தனியாக போராடினாள். யாதவன் திரும்பி வருவான் என்ற நம்பிக்கை மட்டும் அவளுக்கு துணையாக நின்றது. தன்னோடு பேசிக்கொண்டு இரவுகள் போனது. காதல் சில நேரம் துன்பத்தையும் தருமல்லவா? ஆனாலும் அவள் உண்மையை விடவே இல்லை. யாதவனின் உள்ளே இரண்டு உலகங்கள் போராடின. ஒன்று கனி, கிராமம், சுத்தமான காதல். மற்றொன்று நகரம், வசதி, புதிய கனவுகள். அவன் முடிவெடுக்க முடியாமல் தவித்தான். ஆனால் மீனாவிடம் அவன் ஈர்க்கப்பட்டிருக்கிறான் என்பதை உணர ஆரம்பித்தான். கிராமத்தில் கனி தன் கண்ணீரை யாரிடமும் சொல்லவில்லை. அவள் மனதில் நம்பிக்கை ஓரளவு இருந்தது. அவன் என்னை மறக்க மாட்டான் என்பதே அவள் முழு பலம். காதல் சில நேரம் காத்திருப்பதுதானே. அவள் காத்திருந்தாள். ஆனால் மனம் உடையவில்லை. யாதவன் ஒரு நாள் கனி கடிதத்தை மீண்டும் எடுத்து படித்தான். அதிலிருந்த அவளின் வார்த்தைகள் அவனது மனத்தை தட்டின. அவன் தன்னையே கேள்வி கேட்டுக்கொண்டான். கிராமத்து பையனா நீ நகரத்து பையனா என்று. அவனது உள்ளம் குழப்பத்தில் மூழ்கியது. மீனா அவனை நகரத்தில் நிலைநிறுத்த உதவ எண்ணினாள். ஆனால் அவள் காதல் அவனிடம் இல்லையே என்று தெரிந்திருந்தது. அவன் மனதில் இருக்கும் கனி நிழலை அவள் உணர்ந்தாள். அதே நேரம் அவளின் உள்ளமும் அவளை விரும்பியது. அவள் தன்னைத்தானே அடக்கிக் கொண்டாள். கனி தந்தை மிகவும் மோசமான நிலையில் இருந்தார். மருத்துவர் திடீர் செலவுகளை சொல்லியதால் அவள் முற்றிலும் உடைந்தாள். யாதவனை அழைக்க முயன்றாள். தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவள் கண்களில் முடிவில்லா துயரம் இருந்தாலும் அவள் நின்றாள். யாதவன் தனக்கு கிராமம் நினைவாக வருவது அதிகமானதை கவனித்தான். நான் என்ன செய்கிறேன் என்ற கேள்வி அவனை விழித்தெழச் செய்தது. மீனாவும் இதை உணர்ந்தாள். நீ அவளை பார்க்க வேண்டும் என்று சொன்னான். அவள் மனதில் ஒரு முடிவு உருவானது. யாதவன் கிராமத்துக்கு திரும்ப முடிவு செய்தான். ஆனால் பயம், அவள் இன்னும் எனக்காக காத்திருக்கிறாளா என்று. நகர வாழ்க்கை அவனை கேள்வி கேட்க வைத்தது. அவன் மனதில் கலக்கம் இருந்தாலும் கனி அன்பு அவனை இழுத்துச் சென்றது. கனி தந்தையின் உடல்நிலை மேலும் மோசமடைந்தது. அவள் மனதில் உதவி கேட்க யாருமே இல்லை. கடவுளிடம் மட்டும் பிரார்த்தனை செய்தாள். அவன் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி அவரை காப்பாற்றணும் என்றாள். அதுதான் அவளின் அன்பு பருப்பு. யாதவன் கிராமத்தை நெருங்கும் போது மனம் துடித்தது. வயல், காற்று, நெல்மணம் அனைத்தும் அவனை பழையவன் ஆக்கியது. அவன் சைக்கிளில் சென்ற பாதை கூட அவனை வரவேற்றது. அவன் மனதில் ஒரு வருத்தம், நான் தாமதமாக வந்துவிட்டேனோ என்று. அவன் அவளின் வீட்டை நோக்கி ஓடினான். கனி வீட்டை அடைந்த யாதவன் நெஞ்சு நின்றது.
அவள் வெளியில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். அவனை பார்த்தவுடன் அதிர்ச்சியிலும் நிம்மதியிலும் இருந்தாள். நீ எப்படி இப்போ வர என்று கேட்டாள். அவன் தலையை தாழ்த்தி கொண்டான். யாதவன் உள்ளம் கசந்தது. அவளை விட்டு பிழைத்த வாழ்க்கைதான் பயனற்றது என்று உணர்ந்தான். அவள் கண்களில் இருந்த துயரம் அவனை நொறுக்கியது. நான் தப்பு செஞ்சிருக்கிறேன் என்று ஒத்துக்கொண்டான். கனி எதுவும் சொல்லாமல் அழுதாள். அவள் தந்தையை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல அவள் உதவினாள். அவன் சம்பாத்தியத்தை முழுதும் செலவழித்தான். இதுதான் என் கடமை, என் மனம் உணர்ந்தது. கனி அவன் மாற்றத்தை கவனித்தாள். அவள் கண்களில் மீண்டும் ஒரு நம்பிக்கை முளைத்தது. மருத்துவர் நம்பிக்கை அளிக்க தொடங்கினார். கனி தன் தந்தை குணமடையும் என்பதை உணர்ந்தாள். யாதவன் தொடர்ந்து அவர்களை கவனித்தான். அவன் மனம் முழுவதும் பாசத்துடன் இருந்தது. காத்திருந்தால்தான் நான் திரும்பி வந்தேன் என்றாள். அவனை பார்த்து மெல்ல சிரித்தாள். காத்திருக்கிறதுல வலியும் இருக்கு, ஆனா அன்பும் இருக்கு. அவன் அந்த வார்த்தைகளால் உடைந்தான். நான் உன்னை விட்டு போனதே என் பெரிய தவறு என்றான். இருவருமே கண்கலங்கினர். மீனா நகரத்தில் தனியாக இருந்தாலும் யாதவன் எடுக்கும் முடிவு சரியென்றே நினைத்தாள். அவளுக்கு புண்பட்டாலும் அவர் மகிழ்ச்சி முக்கியம் என்று முடிவெடுத்தாள். அவன் உண்மையான அன்பை தான் தேடப்போனான் என்றான். அவளும் தன் வாழ்க்கை பாதையை தொடங்கினாள். யாதவன் மீண்டும் கிராமத்தில் வாழ முடிவு செய்தான். நகரம் அவனுக்கு கொடுத்த அனுபவம் பெரிய பாடம். கனி அவன் பக்கம் இருந்தால் எந்த துன்பத்தையும் வெல்ல முடியும். அவன் வாழ்க்கை மீண்டும் சுத்தமாகியது. அவன் கண்களில் தெளிவு, இதுதான் என் உலகம் என்று. கனி தந்தை குணமடைந்தார். கிராமத்தில் அனைவரும் ஒன்று கூடி மகிழ்ந்தனர். யாதவன் அவர்களிடம் சேர்ந்தான். கனியும் யாதவனும் பல வருடங்களின் வலியை மறந்து சிரித்தனர். காதல் சில நேரம் தூரமும் போகும், ஆனால் திரும்ப வந்தால் இன்னும் அழகாகும் அல்லவா? அவர்கள் இரண்டு பேரும் திருமணம் செய்ய முடிவு செய்தனர். கிராமத்தில் மகிழ்ச்சி கொண்டாட்டம். காத்திருந்த காதல் தான் உண்மையான காதல் என்று எல்லோரும் சொன்னார்கள். யாதவன் மீண்டும் அவளின் அருகில் இருப்பதில் நிம்மதி கண்டான். கனி இந்த தருணத்தை வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றிக் கொண்டாள். நகர வாழ்க்கை யாதவனை மாற்றியிருந்தாலும் கிராமத்தின் அன்பு அவனை மீண்டும் திருப்பிக் கொண்டு வந்தது. கனி யாதவனும் புதிதாய் வாழ்க்கையை தொடங்கினர். அவர்கள் சந்தித்த போராட்டங்கள் அவர்களை இன்னும் நெருக்கமாக இணைத்தன. கிராமத்து காதல் தொலைந்தது இல்லை, திரும்பி வந்து வென்றது. என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து சிட்டி லைஃப் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நிறைய பேர் வந்து வில்லேஜ் லைஃப்பை மிஸ் பண்ணுறாங்க, அதில் இருக்கக்கூடிய லவ்வையும் மிஸ் பண்ணிடுறாங்க. நம்மளுடைய ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்குது. அதுக்கு உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்ததுக்கு முழுக்க முழுக்க நன்றி. Thank you.